அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவேஸ்வ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதி நம.
சரவண ஜோதியே நம நம. எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
சரவண ஜோதி நமோ நம. எல்லா உயிரும் பெற்று வாழ்க, பருவமழை தவறாது போயிட்டும் முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
மகத்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
நந்தீசாய நம. திருமூல தேவாய நம.
கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம.
கரு தேவாய நம. பதஞ்சலி தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தில் எல்லா நாட்களிலும் நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுபட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தில் நாட்களும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதுக்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறும். அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடிபணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டும்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடிபணிந்து வேண்டுகிறோம்.
இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை மதிய உணவாக சக்கரை பொங்கல், அப்பளம், சாம்பார்சாதம், தயிர்சாதம், உருளைக்கிழங்கு பொரியல், மூலிகை கஞ்சி, வெள்ளைப்பூடு, ஜீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டு மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு கல்யாண சுந்தரம் ஐயா, வள்ளியம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள் ஐயா வந்திருக்கிறாங்க. சாகித்ய அகாடமி விருதாளர் வண்ணதாசன் ஐயா அவர்களின் எண்பதாவது பிறந்த நாள் இன்று வாழ்த்துக்கள். ஐயா வந்து விழாவை சிறப்பிச்சு கொடுக்குறாங்க. திரு கல்யாண சுந்தரம் ஐயா, வள்ளியம்மா, சாகித்ய அகாடமி விருதாளர் வண்ணதாசன் ஐயா அவர்களின் எண்பதாவது பிறந்த நாள் இன்று ஐயா அவர்களுக்கும் குடும்பத்தார்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். மற்றும் டாக்டர் ராமகிருஷ்ணன் ஐயா, சாரதா அம்மா, பேத்திகள் யாழினி சித்தாரா குடும்பத்தார்கள், அரவிந்த் கண் மருத்துவமனை குழுமம் திருநெல்வேலி மற்றும் உமா ஜானகிராமன் அம்மா குடும்பத்தார்கள் தென்றல் நகர், செல்வகுமார் அண்ணன் குடும்பத்தார்கள் கலெக்டர் அலுவலகம் திருநெல்வேலி, ராஜசேகர் ஐயா ஸ்டேட் பேங்க் ஓய்வு அவங்க குடும்பத்தார்கள் மற்றும் என்ஜிஓ காலனி ராஜேந்திரன் ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மனைவி திருமதி விஜயலட்சுமி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் சுபத்ரா தேவி அம்மா, பரத் ஆதிரையா, ராஜேஸ்வரி, அனீஸ் அவர்கள் குடும்பத்தார்கள் பெருமாள்புரம் மற்றும் சோமசுந்தரம் ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மனைவி திருமதி பால சுப்புலட்சுமி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் பர்வத நர்த்தனாலயா நாட்டியப்பள்ளி மகாராஜ நகர் காலஞ்சென்ற பி வள்ளியம்மா அவர்களின் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வே அவர்களின் ஏழாவது வருட நினைவு நாள் வள்ளியம்மா அவர்களுக்கு அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் கணவர் பிரம்மநாயகம் பிள்ளை ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் ஒன்பதாவது குறுக்கு தெரு மற்றும் வித்யாவதி வெங்கடேஸ்வரன் அவர்கள் குடும்பத்தார்கள் சென்னை கோவிந்தராஜ் ஐயா, கனகவல்லி அம்மா அவர்கள் பேரன் சஸ்வினுக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் குழந்தை சஸ்வினுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். அவங்க இருக்கிறது பொட்டல்பட்டி ஸ்ரீவில்லிபுத்தூர். மற்றும் யோகீஸ்வரி அம்மா அவர்கள் கணவர் குமரேஷ் ஐயா அவர்கள் நினைவாக மற்றும் சந்தானம் ஐயா அவர்கள் பெற்றோர்கள் ஹரிகரன் லட்சுமி அவர்கள் நினைவாக, மகாதேவன் ஐயா அவர்கள் பெற்றோர்கள் வெங்கட்ராமையர் விசாலட்சி அம்மா அவர்கள் நினைவாக.
இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரிய வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐக்ரௌண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவரும் நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க.
என்ன வெளியே வாங்க.
சீக்கிரம் வாங்க.
குடிக்கிற தண்ணி அஞ்சு லிட்டர் can பத்து லிட்டர் can தண்ணி குடிச்சிக்கலாம்.
வாங்கி விடுங்க, வாங்கி பாத்திரத்தை வாங்குங்க.
வாங்கண்ணே. இதுல சாம்பாரா?
சரி, கையில் வச்சுக்கோங்க.
சாம்பார் தயிர்.
இங்கே வாங்கண்ணே, சாப்பாடு வாங்கண்ணே.
பார்க்கணுமாக்கா?
வாங்க வாங்க, அடுத்து வாங்க.
இதுல சாம்பாரா?
கோயிலுக்குள்ளே போங்க.
கண்ணு தெரியாத ஆள் யாரு உங்களுக்கு?
எனக்கு பக்கத்தில் தெரிஞ்சவங்க கூட்டு வந்தேன்.
ஆ சரி, நீங்க எந்த ஊரு?
வரேன்.
ஆஸ்பத்திரியில் ஆளை சேர்த்திருக்கா?
ஆமாம், பாப்பா.
சரி, மெதுவா மெதுவா மெதுவா.
கைப்பிடிச்சு கூட்டு வாங்க.
வாங்க வாங்க வாங்க.
முருகா முருகான்னு சொல்லி சாடுங்க. முடியாத ஆளுக்கு பிளேட்டா இந்தாப்பா கொடுக்குது.
ஆமாம்,
ஐயா, முடியாத ஆள்கிட்ட கொடுக்குறீங்க. இதுல சாம்பாரா? இதுல தயிரா?
என்ன வேணும்?
நான் என்ன வாங்குது என்ன என்ன வாங்குதா என்ன?
நீங்க ஆஸ்பத்திரியில இருந்தம்மா வரீங்க? யாரம்மா சேர்த்திருக்கு? என்ன செய்யுமா? எந்த ஊரு?
பெண்கள் மாறு
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி குடும்பம். ஐயா கையால
கொண்டாங்க கொண்டாங்க.
இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி வெள்ளிக்கிழமை மதிய உணவாக சக்கரை பொங்கல், அப்பளம், சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் உருளைக்கிழங்கு பொரியல் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு கல்யாண சுந்தரம் ஐயா வள்ளியம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள். கல்யாண சுந்தரம் ஐயா வண்ணதாசன் ஐயா அவர்களுக்கு எண்பதாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். மற்றும் டாக்டர் ராமகிருஷ்ணன் ஐயா சாரதம்மா பேத்திகள் யாழினி சித்தாரா குடும்பத்தார்கள், அரவிந்த் கண் மருத்துவமனை குழுமம் திருநெல்வேலி, உமா ஜானகிராமன் அம்மா குடும்பத்தார்கள் தென்றல் நகர், செல்வகுமாரண்ணன் குடும்பத்தார்கள் கலெக்டர் அலுவலகம் திருநெல்வேலி, ராஜசேகர் ஐயா குடும்பத்தார்கள் ஸ்டேட் பேங்க் ஓய்வு, என்ஜிஓ காலனி ராஜேந்திரன் ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் எப்ப சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க.
கையில் வச்சுருங்க. வாங்கிக்கோண்ணே, உங்கள் தட்டு தான். நீங்கள் வாங்கிக்கிட்டீங்க.
வேண்டுபவர்கள் மனைவி விஜயலட்சுமி அம்மா குடும்பத்தார்கள் மற்றும் சுபத்ரா தேவி அம்மா, பரத் ஆதிரையா, ராஜேஸ்வரி அனீஸ் குடும்பத்தார்கள் பெருமாள்புரம் சோமசுந்தரம் ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் இலக்காருன்னு சொல்லி இலக்காருன்னு சொல்லி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மனைவி திருமதி பால சுப்புலட்சுமி அம்மா குடும்பத்தார்கள் பர்வத நர்த்தனாலயா நாட்டியப்பள்ளி மகராஜ நகர் மற்றும் காலஞ்சென்ற ஸ்ரீ வள்ளியம்மா அவர்களின் ஏழாவது வருட நினைவு நாள் என்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் இறைப்பான்னு சொல்லி கொடுக்குறாங்க. வேண்டுபவருக்கு கணவர் ஏ பிரம்மநாயகம் பிள்ளை ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் ஒன்பதாவது குறுக்கு தெரு மகராஜ நகர் மற்றும் வெங்கடேஸ்வரன் ஐயா குடும்பத்தார்கள் சென்னை, கோவிந்தராஜ் கனகவல்லி அம்மா பேரன் சஸ்வினுக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வாங்க, வெளியே
யோகீஸ்வர ஐயா அவர்கள் கணவர் குமரேஷ் ஐயா அவர்கள் நினைவாக, சந்தானம் ஐயா அவர்கள் பெற்றோர் ஹரிகரன் லட்சுமி அம்மா அவர்கள் நினைவாக, மகாரேணுமன் ஐயா அவர்கள் பெற்றோர் வெங்கட்ராம ஐயர் விசாலாட்சி அம்மா அவர்கள் நினைவாக
உள்ள கோயிலுக்குள்ள போய் லைனில் வாங்க. உள்ளே போங்க. வாங்கிக்கோங்க. இங்கே இருங்க.
காலஞ்சென்ற பி வள்ளியம்மா அவர்களின் ஏழாவது வருட நினைவு நாள் என்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் கணவர் பிரம்மநாயகம் பிள்ளை ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், ஒன்பதாவது குறுக்கு தெரு மகாராஜனர்.
ரெண்டு சாம்பார் பிளேட்டில் சாம்பார் இருங்க ஐயா, பிளேட் சாம்பார் மட்டும்.
அம்மா நீங்க உட்காருங்க, நான் எடுத்து வந்துடுறேன்.
கோயிலுக்குள்ள போய் லைனில் வாங்கக்கா.
பின்னால போங்க, பின்னால போங்க அண்ணா. முறைப்படி வாங்க. எல்லாரும் பேஷண்ட்டை போட்டு காத்திருக்காங்க, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க பெரியாக்கள். அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. ஸ்ரீ அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொண்டாரி வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதியாக வரைக்கும் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தார் கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. தேவையான அளவு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க, வீண் பண்ணாதீங்க. இங்க வீணாக்கிற உணவு இன்னொரு நாள் பசியாத்த உதவும்.
ரைட்,
குடிக்க தண்ணி அஞ்சு லிட்டர் கேன்ல எவ்வளவு நாள் குடிச்சுக்கலாம். பக்கத்து பெட்டு வார்டெல்லாம் சொல்லுங்க. முடியாதவங்க பாத்திரம் கொடுத்தா வாங்கிட்டு வாங்க. ஒரே ஆள் பத்து பாத்திரம் கொண்டு வந்தாலும் வாங்கிடலாம்.
இங்கே வாங்க.
பாட்டி நீங்க ஹாஸ்பிட்டல் இருந்தா வரீங்க, யாரை சேர்த்துருக்குமா?
பிளேட்டில் வைங்க. தாரேன் ஆச்சி, இருங்க அக்கா. இன்னொரு பிளேட் அடிங்க. நீ கிளம்புங்க.
இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. அவங்க தலைமையில அவங்க அறிவுறுத்தலின்படி ஆலோசனையின்படி வழிகாட்டுதலின்படி நடைபெற அன்னதானம்.
அண்ணே, நீ விவரமாக சொல்லுண்ணே. ஒன்று பிளேட்டு ஒரு பிளேட்டுன்ட்டு ரெண்டு பிளேட்டு மூணு பிளேட்டுன்னு பேருன்னு தாரேன்னு போகிறாங்க.
கொரோனா காலகட்டத்திலே உணவு கொடுத்த இடம்.
சொல்கிற கதையும் இல்லையா?
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க.
ஆச்சி உனக்கு டிரைவர் ஒரு பிளேட் அடிங்க.
எனக்கு சாம்பார் சாதம் மட்டும்.
இரு ஆச்சி, ஆச்சி இரு.
ஆஸ்பத்திரியில இருந்தம்மா வரீங்க, யாரை சேர்த்திருக்கா?
ஆமா, என் மகன்.
எந்த ஊரு?
நீ எடுத்துக்கோங்க.
எனக்கு படுக்க
பிளேட் சாம்பார் மட்டும்.
சரி,
ஆச்சி இங்கே வாங்க, எடுத்தாரேன். இந்த இடத்துக்கு வாங்க ஆச்சி.
ஓம்அகத்தீசாய நம.
அது இங்க இருக்கட்டும், வாரேன்.
தள்ளிக்கோங்க, கொஞ்சம் தள்ளிக்கோங்க,
கவரோட தந்துரு. அப்படியா? ஆ, நில்லுங்க. கவர். சரி. அம்மா, சக்கரை பொங்கல் இருக்கு, பொரியல் இருக்கு, அப்பளம் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, மூலிகை கஞ்சி இருக்கு, வாங்கிக்கோங்க.
தள்ளுங்க.
முன்னாடி வந்துருங்கம்மா.
கையை நடுப்புல வைங்க.
ஆ வந்துட்டேன் வந்துட்டேன்.
முதல்ல இந்த அம்மாட்ட கேட்டு
இருங்க, வாங்க தான் எடுத்தா.
இந்தாங்க ஐயா,
கவர்லாம் சோறு வைக்கலாம். ஆச்சு,
சூடாது வாங்கிடுங்கம்மா. எடுத்தாச்சு. ரைட், கூட்டு போயிருங்க ஐயா. ஆ, கூட்டு போயிருங்க. அந்த பக்கம் வேணா கூட்டு.
தட்டு வேணுமா? குப்பை தொட்டில் போடணே. தட்டு வேணுமா? அக்கா கையில் வைங்கக்கா. அவன் ஒரு பிளேட் அடிங்க, ஒரு பிளேட் அடிங்க.
கையில் எடுங்கம்மா.
அக்கா இருக்கா? ஆச்சு, தயிர் மட்டும் ஒரு பிளேட் தாங்க. அக்கா நீ எடுக்கா, நீ கிளம்புக்கா. தட்டு தான் இருக்குக்கா. சாப்பிட தானே கேட்டீங்க? சாப்பிட கேட்டீங்களா? வெறும் வெறும் தட்டு கிடையாது. போயிட்டாங்க. ஆச்சு, நீ கிளம்பு. தாத்தா நீ கிளம்பு. அந்த போய் கூட்டு ஆகிட்டு கிளம்பு.
இதை கொடுங்க. இல்லை சாம்பாரா தட்டில் வேணுமா? சரி போட்டோம்.
ஆச்சி, அந்த சோறு என்னத்துக்கு ஆச்சி ஆகும்?
நான் உள்ள நான் அங்கே இருங்க, நான் வரேன். போ போ நவுலு.
நவுண்டு வாங்க, அப்படி நவுண்டு வாங்க.